வணக்கம், நான் உங்க Suseela agri clinic லேருந்து பேசுறேன். நிலக்கடலை சாகுபடியில் பேரூட்டச்சத்துக்களான தழைச்சத்து, மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்து, இந்த சத்துக்கள் அனைத்தும் பயிரோட வளர்ச்சிக்கும் இனப்பெருக்கத்திற்கும் அதிக அளவுல தேவைப்படுது. ஒரு ஏக்கருக்கு 7 கிலோ தழைச்சத்தும், 14 கிலோ மணிச்சத்தும், 22 கிலோ சாம்பல் சத்தும் பரிந்துரை பண்றாங்க. இப்போ இந்த சத்துக்கள் எல்லாம் கிடைக்க 15 கிலோ யூரியாவும், 88 கிலோ சூப்பர் பாஸ்பேட் உரமும், 37 கிலோ பொட்டாஸ் உரமும் தேவைப்படுது. ஆனால் பல விவசாயிங்க பரிந்துரை பண்ற உரத்தை விட 20% கூடுதலாக பயன்படுத்தும் பொழுது நல்ல பலன் கிடைப்பதாக கூறுகின்றனர். இப்ப இந்த பேரூட்டச்சத்துக்கள் வணிக ரீதியாக கிடைக்கும் உரங்கள் அடிப்படையில பயன்படுத்தும் அளவை நாங்கள் அட்டவணையில் கூறியுள்ளோம். சில விவசாயிங்க விதையை விதைக்கும் போது அடி உரமே போடுறது இல்ல. அதுக்கு நம்ம காரணம் கேட்கும் போது வேர் பிடிக்கும் போது உரத்தை போட்டாதான் அதை பயிர் எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம உரத்தை போட்டதுமே பயிர் உடனே அதை வந்து எடுத்துக்கிறது கிடையாது. நம்ம பயிருக்காக மண்ணுல போடுற உரங்களை பயிர் எடுத்துக்கொள்ள பல்வேறு வேதிவினைகள் நடந்து பயிர்கள் எடுத்துக்கொள்ள குறைந்தபட்சம் 2 நாள்ல இருந்து 2 வாரம் வரைக்குமே ஆகும். அதனால பெரும்பகுதியான உரங்களை கடைசி உழவுலயே கொடுத்துட்டோம்னா பயிர்களோட ஆரம்ப வளர்ச்சிக்கு அது பயனுள்ளதா இருக்கும். நம்ம ரசாயன உரங்களை பயிருக்கு போட்டாலும் அதை வந்து பயிருங்க எடுத்துக்கொள்ற தன்மைக்கு மாற்றா மண்ணுல நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் இருக்க வேண்டும். இப்படி மண்ணுல நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் இருக்கணும்னா அந்த மண்ணுல ஆர்கானிக் கார்பன் போதுமானதாக இருக்க வேண்டும். இந்த ஆர்கானிக் கார்பன் என்ன பண்ணும்னா ஊட்டச்சத்துக்களை தக்க வைக்கும், மண்ணோட அமைப்புகளை பாதுகாக்கும், ஈரப்பதத்தை தக்க வைக்கும். இது போன்ற பணிகள் நடக்க இந்த ஆர்கானிக் கார்பன் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த உர நிர்வாகம் பத்தி நீங்க மேலும் தெரிந்து கொள்ள Suseela agri clinic ஐ தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.